ஈசன் எழில் ஃபர்னிச்சர்ஸ், நம்பர் இரண்டு, புதுத்தெரு main road, near Ponnammapet railway gate, Salem ஒன்று. இவர்களுடைய தாரகை மந்திரம், அதாவது பிஸ்னஸ் மோட்டோ, செய்யும் தொழிலே தெய்வம். அதனால தான் இவங்க ஐம்பது வருட கைராசியான ஸ்தாபனமாக ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸில் இருக்கிறாங்க. இரும்பு கட்டில், ஸ்டீல் பீரோ, showcase, dressing table, study table, pooja room cupboard, office table, office chairs, இன்னும் பல ஆர்டரின் பேரில் தரமாக செஞ்சு தராங்க. மெத்தையெல்லாம் குவாலிட்டியாக கம்ஃபர்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லை, டைனிங் டேபிள் வந்து இவங்கக்கிட்ட கிளாஸ் டேபிள்லேயும் இருக்குது, அதே மாதிரி மார்பிள்லேயுமே இருக்குது. ஸோ நம்ம என்ன கேட்குறோமோ அதை வந்து ரொம்ப தரமாக செஞ்சு தராங்க. இன்னும் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ், பேக்கேஜஸ் இருக்குது. திருமணச்சீர் ஃபர்னிச்சர் பேக்கேஜ், எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர், பழைய சோஃபாஸ் வீட்டுக்கே வந்து குறைஞ்ச விலையில் ரிப்பேர் செஞ்சு கொடுக்குறாங்க. அதை விட அதிரடியான ஆஃபர் என்ன தெரியுமா? ஈசன் எழில் ஃபர்னிச்சர்ஸ் மற்றும் Sivan Finance இணைந்து வழங்கும் ஜீரோ பர்சன்ட் வட்டி, அதாவது வட்டியில்லா சுலப தவணை முறையில் பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். நீல் கமல் பெப்ஸ் ஸ்லீப்வெல்லோட மெயின் டீலர். மெத்தையெல்லாம் அவ்வளோ குவாலிட்டியாக கம்ஃபர்ட்டாக இருக்குது. படுத்தா அப்படியே நல்லா அசந்து தூங்கிடலாம். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் விசிட் பண்ணுங்கள். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் நான் உங்களைய வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். Until then, it's tata bye bye from Mercy. Take care, stay safe, stay healthy.